விக்கிரமாதித்தன் கதைகள் இருபத்தி இரண்டு. தைரியசாலி. முன்கதை சுருக்கம். மன்னன் விக்கிரமாதித்தன் தன் குருவின் கட்டளைப்படி வேதாளத்தை பிடித்து தன் தோளில் சுமந்து கொண்டு அடர்ந்த மயானத்தின் வழியே நடந்து சென்றான். அந்த கடுமையான பயணத்தில் வேதாளம் தன் நிபந்தனையை நினைவுபடுத்தி கதையை தொடங்கியது.
மீண்டும் மீண்டுமா?
மகத நாட்டில் தர்மதத்தன் என்ற ஒரு நேர்மையான வணிகன் இருந்தான். அவனுக்கு தேவகி என்ற மனைவியும் மூன்று மகன்களும் இருந்தனர். அவர்கள் மூவரும் தங்கள் தந்தையைப் போலவே நேர்மையானவர்களாகவும் திறமைசாலிகளாகவும் இருந்தனர். ஒரு நாள் வணிகன் தர்மதத்தன் நோய்வாய்ப்பட ஒரு முக்கியமான பனை ஓலையை தர்மதத்தனின் பழைய நண்பனிடம் சேர்க்க வேண்டிய அவசியம் வந்தது. அந்த பாதை ஆபத்து நிறைந்தது. எனினும் தேவகி தன் மூத்த மகனை அழைத்து, மகனே, நீ உடனே பக்கத்து நகரத்திற்கு சென்று அந்த பழைய நண்பரை பார்த்து முக்கியமான ஓலையை அவரிடம் கொடுத்துவிட்டு வா என்று அனுப்பினான்.
உத்தரவு தாயே.
மூத்த மகன் தன் பயணத்தை தொடங்கினான். வழியில் அவன் ஒரு சத்திரத்தில் ஓய்வெடுத்த போது எதிரே அமர்ந்திருந்த முனிவர் ஒருவர், மகனே, நீ போகும் வழியில் ஒரு பெரிய குகை உள்ளது. அங்கே ஒரு கோரமான அரக்கன் வசிக்கிறான். அவன் இன்று இரவு ஒரு பெண்ணை பலி கொடுக்கப் போகிறான். நீ அந்த பாதையில் செல்லாதே என்று எச்சரித்தார். ஆனால் தாயிட்ட கட்டளையை நிறைவேற்ற வேண்டும் என்ற கடமை உணர்ச்சியால் மூத்த மகன் அந்த பாதையை தவிர்க்காமல் சென்றான். அந்த இரவில் அரக்கனிடம் சிக்கிய பெண்ணை காக்க அவன் அரக்கனுடன் தனியாக போராடி அவனை கொன்று அந்த பெண்ணை காப்பாற்றினான்.
கடமை உணர்ச்சி.
ஓலையை கொடுத்துவிட்டு திரும்பி வந்த மூத்த மகன் தன் சாகசத்தை பற்றி யாரிடமும் சொல்லவில்லை. இதற்கு பிறகு தேவகிக்கு தன் இரண்டாவது மகனை ஒரு நீண்ட கடினமான பயணத்திற்கு அனுப்ப வேண்டியதாயிற்று. அவனும் தன் பயணத்தை தொடங்கினான். அவனுடைய பாதையில் ஒரு மலைப்பாதையில் திடீரென்று பெரிய புயல் வீசியது. அந்த புயலில் சிக்கி பலர் இறந்தனர். பல பொருட்களும் அடித்துச் செல்லப்பட்டன. இரண்டாவது மகன் தன்னுடைய உடலை ஒரு பாலமாக வளைத்து மற்ற வணிகர்கள் மற்றும் பயணிகளை பாதுகாப்பாக இருக்க உதவினான். அதன் விளைவாக அவனது உடல் முழுவதும் ஆழமான காயங்கள் ஏற்பட்டன.
தோடா இன்னொரு கடமை உணர்ச்சி.
அடுத்து மூன்றாவது மகனுக்கு ஒரு ஆபத்து வந்தது. அவன் கடல் வழியாக வியாபார நிமித்தமாக சென்றபோது அவன் பயணித்த கப்பல் கடலில் மூழ்கியது. பலரும் நீரில் மூழ்கி தத்தளித்துக் கொண்டிருந்தனர். மூன்றாவது மகன் தன்னுடைய உயிரை பற்றி கவலைப்படாமல் மிகவும் ஆபத்தான சூழ்நிலையில் தனது பலத்தை கொண்டு பலரை காப்பாற்றினான்.
டைட்டானிக் படத்துல இவனை நடிக்க வச்சிருக்கலாம்.
இந்த மூன்று மகன்களின் வீரச் செயலை கேள்விப்பட்ட அரசர் அவர்களுக்கு பரிசளிக்க விரும்பினார். ஆனால் இந்த கதை முழுவதையும் கேள்விப்பட்ட தேவகி தன் மகன்களின் வீரத்தை பற்றி பெருமை கொள்ளவில்லை. மாறாக மகன்கள் மூவரும் உயிருடன் திரும்பியதைக் கண்டு அவர்களுக்கு எதுவும் ஆகவில்லை என்று மௌன விரதம் மேற்கொண்டு கடவுளுக்கு நன்றி செலுத்தினாள்.
உன் பிரச்சனை உனக்கு.
வேதாளம் கதையை முடித்துவிட்டு விக்ரமாதித்தனிடம் கேட்டது, மன்னா, இதில் மூத்த மகன் கடமைக்காக அரக்கனுடன் உயிரை பணயம் வைத்து போராடினான். இரண்டாவது மகன் பிறரை காக்க தன் உடலை காயப்படுத்தி கொண்டான். மூன்றாவது மகன் மூழ்கும் கப்பலில் பலரை காப்பாற்ற தன் உயிரை துச்சமாக கருதினான். தேவகி மௌன விரதம் இருந்து கடவுளுக்கு நன்றி செலுத்தினாள். இந்த நால்வரில் உண்மையில் தைரியசாலி யார்? இதற்கு பதில் தெரிந்திருந்தும் நீ கூறாவிட்டால் உன் தலை சுக்குநூறாக வெடித்துவிடும்.
அரமண்டல் வேதாளம்.
விக்கிரமாதித்தன் சற்றே யோசித்துவிட்டு பதிலளித்தான். வேதாளமே, நான் பதில் சொல்கிறேன். இவர்கள் நால்வரில் தைரியசாலி தர்மதத்தனின் மனைவியான தேவகிதான்.
ஏன்?
ஏனெனில் மூத்த மகன், இரண்டாவது மகன், மூன்றாவது மகன் ஆகியோரின் செயல்கள் வீரமானவை என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் அந்த செயல்களை அவர்கள் செய்து முடித்து அதன் மூலம் வரும் புகழையும் கௌரவத்தையும் அனுபவிக்கும் வாய்ப்பு அவர்களுக்கு இருந்தது. ஆனால் அந்த தாயோ தன் மூன்று மகன்கள் உயிரை பணயம் வைத்த வேதனையை மட்டும் அனுபவித்தாள். அவர்கள் பத்திரமாக திரும்பிய மகிழ்ச்சியை கூட வெளியே காட்டாமல், தனக்குரிய எந்த பெருமையையும் எதிர்பார்க்காமல் கடவுளுக்கு நன்றி செலுத்தி மௌன விரதம் இருந்தாள். உண்மையான வீரம் என்பது தன்னலம் இல்லாமல் எந்த பாராட்டையும் எதிர்பார்க்காமல் தனது உணர்ச்சிகளையும் துயரத்தையும் வென்று அமைதியாக தியாகம் செய்வதில் தான் இருக்கிறது. அந்த தாயின் தன்னலமற்ற பேசாத தியாகம்தான் இந்த செயல்களிலேயே மிகவும் தைரியமான செயலாகும். சரியாக சொன்னீர்கள் அரசே. ஆனால் நீங்கள் உங்கள் மௌனத்தை கலைத்து பேசிவிட்டதால் வழக்கம் போல தப்பிக்கிறேன் என்று கூறிவிட்டு பிணமரத்தின் உச்சியை நோக்கி பறந்து சென்றது வேதாளம். விக்கிரமாதித்தனும் வழக்கம் போல வேதாளத்தை மீண்டும் பிடிக்க புறப்பட்டான்.
வந்தா சுட்டான் சத்தான் ரிப்பீட்.
தொடரும். SUBSCRIBE பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.